எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு இடைச்சொல் உரிச்சொல்ல உள்ள book back answer பார்க்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மொழி பயன்பாட்டை முழுமையாக்கும் சொல் இடைச்சொல். உருப்பசி என்னும் சொல்லில் உரு என்பதன் பொருள் மிகுதி. கடிநகர் என்பதன் பொருள் மணமி மணமிக்க நகர். சொற்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? சிறுவினா ஒன்று. அதற்கான விடை வந்து சொற்கள் நான்கு வகைப்படும், அவை அப்படி போட்டு பக்க எண் நூற்றி இருபத்தி ஃபர்ஸ்ட் லைனில் தமிழில் பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகை சொற்கள் உள்ளன. அடுத்தது சிறுவினா ரெண்டு, இடைச்சொற்கள் என்றால் என்ன? இடைச்சொற்களின் வகைகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் நூற்றி இருபத்தி ஏழில். இடைச்சொல் அந்த ஹெட்டிங் கீழே ரெண்டாவது பேரால இடைச்சொற்கள் பெயர் வினை அதில் ஆரம்பித்து இடைச்சொற்கள் என்று அழைக்கிறோம், அதை எழுதிக்கிடுங்க. அதுக்கப்புறம் இடைச்சொற்களின் வகைகள் அப்படி போட்டு வேற்றுமை உறுப்புகள் எடுத்துக்காட்டு வந்து அவனை கண்டேன் மதுரைக்கு சென்றான் எழுதிக்கிடுங்க. இடைச்சொற்களின் வகைகள் போட்டு வேற்றுமை உருபுகள், விகுதிகள், சாரியைகள், உவம உருபுகள், சொல்லுருபுகள், இதான் வகைகள். சரிங்களா? அடுத்தது மூணாவது கொஸ்டின், உரிச்சொல் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நூற்றி இருபத்தெட்டில் பக்க எண் நூற்றி இருபத்தெட்டில் ஃபர்ஸ்ட் லைன் உரிச்சொல் அந்த ஹெட்டிங்குள்ளே பெயர்ச்சொல் வினைச்சொல் அதில் ஆரம்பித்து இது பெயருக்கும் வினைக்கும் அடையாக வரும் அதுவரை எழுதிட்டு எடுத்துக்காட்டு வந்து சாலச் சிறந்தது உருப்பசி. இது மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், ஒரு சொல் பல பொருளில் வருவதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இதற்கான விடை பக்கம் நூற்றி இருபத்தெட்டில் இருக்குது. நூற்றி இருபத்தெட்டில் செகண்ட் பேரா, உரிச்சொற்களில் ஒரு சொல் பல பொருட்களில் உரித்தாய் வருவது உண்டு எழுதிட்டு அதுக்குள்ளே எடுத்துக்காட்டு நாலு எடுத்துக்காட்டு இருக்குது, அதையும் எழுதிக்கிடுங்க. இது நாலாவது கொஸ்டினுக்கான விடை. நன்றி. Please subscribe my channel.